Hi guys, welcome to Muppadai Training Academy. இத்தனை நாள் வந்து ஒரு டைலமோ சுச்சுவேஷன்லேயே இருந்தோம், ரிசல்ட் எப்போ வரும் ரிசல்ட் எப்போ வரும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் வந்து ரிசல்ட்டுக்கான அறிவிப்பு கிடையாது. ஆனால் ஆக்சுவலாக பிசி எக்ஸாம் எழுதின மாணவர்களுக்கான ஒரு நல்ல செய்தி. ஆக்சுவலாக டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டுலேருந்து ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, நேற்று தான், நேற்று தேதி போட்டு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா, பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஃபிஷியலாக வந்து சேர்பர்சன் நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக போயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணோம். ஓகேங்களா, பிசி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணோம். அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எப்போ நம்ம ரிலீஸ் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் பண்ணோம். அதற்கான எக்ஸாம் வந்து நம்ம டிசம்பர் பதிமூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து நடத்தி முடிச்சோம். ஸோ இப்போ இந்த ரிட்டன் எக்ஸாம்ல குவாலிஃபை ஆன கேண்டிடேட்ஸ்க்கு அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, physical measurement test, endurance test, physical efficiency test and certificate verification பண்ண போறோம்ல. ஸோ இதை தான் நீங்க வந்து இப்போ பண்ண போறீங்க. இதற்கான காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்தமா நாற்பத்தி ஒரு சென்டர்ல இது நடக்க போகுது. அதையும் அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த செகண்ட் பேராகிராஃப் பாத்தீங்கன்னா, இந்த லெட்டர் ரீட் அபோவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் இருக்கும். அதுல சொல்லியிருக்காங்க பாருங்க, நாற்பத்தி ஒரு சென்டர்ல மார்ச் மாசம் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா, நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மார்ச் மந்த். ஸோ வந்திருக்கு ஒரு மெமரண்டம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதனால வந்து இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பார்த்துக்கலாம். ஓகேங்களா, ஸோ மார்ச் மாதம் வந்து ஒரு பிசிக்கல் டெஸ்ட் ஒரு பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் அதுக்கு அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நாற்பத்தி ஒரு சென்டர்லன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது ஒரு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தானே. இத்தனை நாள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தானே. ஸோ அடுத்த கட்ட முயற்சிக்கு நீங்களா என்ன பண்ணணும் அப்படின்றத யோசிங்க. ரிசல்ட் அப்போ கூடிய சீக்கிரம் இந்த இது செகண்ட் வீக் ஆயிடுச்சு பிப்ரவரியில, மேபி இன்னும் ஒரு வீக்குள்ள வந்துடலாம் ரிசல்ட். இந்த மந்த் எண்டுக்குள்ள இப்போ கண்டிப்பா ரிசல்ட் இருக்கு, அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்களா, ஸோ அடுத்த வீடியோல மீட் பண்றேன். Thank you.